என் செல்ல குழந்தையே, சரியாக ஞாயிற்றுக்கிழமையினுடைய இரவில் என் பிள்ளையின் கண்களில் இந்த வராகி நான் பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் கண்களில் இந்த நேரத்தில் நான் பட்டிருக்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஏதோ ஒரு உதவியை பற்றி முன்கூட்டியே தெரிவிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயம் என்ன, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உனக்கு இன்று இந்த வராகி நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, எத்தனை எத்தனையோ நன்மைகள் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பெரிய பெரிய திருப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனையெல்லாம் என் பிள்ளையினால் அவ்வளவு எளிதாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. சட்டென்று எதுவும் என் பிள்ளைக்கு புரிந்து விடுவதும் இல்லை. ஏனென்றால் நீ பட்ட வேதனைகள், நீ பட்ட சோதனைகள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து இந்த வாழ்க்கையை விட்டு உனக்கு விலகிச் செல்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய மனதிற்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது என்பது உண்மைதான். அம்மா இல்லை என்று எதையும் மறுக்கவில்லை. என் பிள்ளையே, நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிட துடிக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் திருப்பம் நடப்பது உறுதி. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போவது உறுதி. அதை நான் முன்கூட்டியே உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். முன்கூட்டியே அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நான் விளக்கி தருகின்றேன். இதற்கு எல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு இந்த தாயானவள் உனக்காக என்ன செய்ய போகிறேன் என்பதனை நீ இப்பொழுது தெரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறார் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை சொல்வது வராகியாக இருக்கும் பொழுது அதை நம்பித்தானே ஆக வேண்டும். ஒவ்வொரு விடியலுமே உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லா நாளிலுமே உன் வாழ்க்கையில் எதை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கு என்ன தர வேண்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து அம்மா தந்து கொண்டிருக்கும் பொழுது நாளை ஒருவர் உனக்கு உதவி தரும் பொழுது அதை நான் உன் முன்னால் சொல்லிவிடாமல் போய்விட முடியுமா? உனக்கு நடக்கவிருப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தருவதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது.
ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் நீ சில நேரங்களில் அவர்களை அவமதிப்பு செய்துவிடக் கூடாதல்லவா? நாளைய விடியல் நீ எப்பொழுதும் போல சாதாரணமாக எழுந்திருக்கப் போகின்ற விடியல் கிடையாது. நாளை வாரத்தின் தொடக்க நாளான திங்கள் கிழமை. அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, நாளைய தினமானது வளர்பிறை பஞ்சமியினுடைய விடியல். உன் வராகி அம்மா எனக்கான விடியல். இந்த விடியலில் என் பிள்ளை என்னை சந்தித்து இந்த தாயானவளின் ஆசிகளை பெறப்போகின்ற விடியல். என் குழந்தையே, உனக்கு உதவிகளை செய்வதற்கு எத்தனையோ பேர் முன்பெல்லாம் முன் வந்திருக்கின்றார்கள். நீ கேட்காமலேயே உனக்கு பல உதவிகளை செய்ய அவர்கள் துணிந்திருக்கின்றார்கள். உன்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது என்று தெரியும் பொழுது உனக்கு உதவி செய்ய முன் வந்தவர்கள் இப்பொழுது உன் நிலைமை மாறிவிட்டது என்று தெரிந்தவுடன் உனக்கு எதையும் செய்துவிடக் கூடாது என்பதில் அவ்வளவு கவனமாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வேறு யாரும் உனக்கு எந்த ஒரு உதவிகளை செய்ய முன் வந்தாலும் கூட அதற்கும் அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே முன் வந்து உனக்கு நடந்துவிடக் கூடாது என்பதில் அத்தனை தெளிவாக நிற்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் உனக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால், உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனதார ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும். சுற்றி இருப்பவர்களிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் நீ இருந்திருக்க வேண்டும். எதிர்பார்த்தது தானே இன்று உன்னுடைய பிரச்சனை. எதிர்பார்க்காமல் நீ இருந்திருப்பாயானால் என்ன நடந்தாலுமே அதை உனக்கு சாதாரணமாக எடுத்து கொண்டிருக்க தெரிந்திருக்கும். என்ன நடந்தாலுமே இது இப்படித்தான் என்று சொல்லி உனக்கு புரிந்திருக்கும். ஆனால் நீ எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருந்தது என்று எல்லாவற்றையுமே என் பிள்ளை மிகுதியான மனவேதனையோடு நீ எதிர்கொண்டதுதான் இப்பொழுது உனக்கு இத்தனை பெரிய மனவேதனையை கொடுத்து விட்டது. இத்தனை காலமும் இப்படியெல்லாம் நடந்த இந்த விஷயங்களை எண்ணி வேதனைப்பட்ட என் பிள்ளைக்கு இனி வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை என் பிள்ளை கேட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை இந்த பக்கம் செல்லவா அந்த பக்கம் செல்லவா என்ற மனநிலையில் தள்ளிவிடும். அப்பொழுது என் பிள்ளை வாழ்க்கையே வேண்டாம் என்று கூட கண்ணீர் வடிப்பாய். அம்மா, இப்பேற்பட்ட ஒரு நிலையில் என்னை தள்ளி இருக்கின்றாயே, என் மனதை ஏன் நீ இந்த பாடுபடுத்துகின்றாய்?
எனக்கு ஒரு நல்ல தீர்வை நீ கொடுக்க கூடாதா? எனக்கான ஒரு நல்ல முடிவை நீ தந்துவிடக் கூடாதா என்று சொல்லி என் பிள்ளை நீ அத்தனை வேதனைப்பட்டிருக்கின்றாய். அதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, உன் கண்ணீரை காணும் பொழுது அம்மா சந்தோஷப்பட்டேன் என்று நினைத்தாயா? நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையின் கண்ணீரை காணும் பொழுது அம்மா அத்தனை மனவேதனை அடைந்தேன். என் பிள்ளை ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்காத பொழுது, என் பிள்ளை இதையெல்லாம் கண்டு வாழ்க்கையில் மனவேதனை அடைந்த பொழுது, எத்தனையோ விஷயங்களை அடைவதற்கு ஆசைப்பட்டு என் பிள்ளை ஏமாற்றம் அடைந்த பொழுது நிச்சயமாக அம்மா உன்னோடு இருந்தேன். அப்பொழுது நான் உன்னிடத்தில் என்ன சொல்ல முயற்சி செய்தேன் தெரியுமா? என் பிள்ளையே, நான் இருக்கின்றேன் அல்லவா உனக்காக. நான் இருக்கும் பொழுது இந்த கஷ்டங்கள் எதுவும் உனக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த நிலையில் இருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாறும். அம்மா எப்பொழுது உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதனைத்தான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்வதற்கான முயற்சிகளை செய்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில நேரங்களில் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில் நீ புரியாமலும் தவித்திருக்கின்றாய். ஆனால் எல்லா நேரங்களிலுமே ஏதோ ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது என்பது மட்டும் புரிந்திருக்கின்றது. நமக்கென்று ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது, நம் வாழ்க்கைக்கென்று ஏதோ ஒரு நல்லது நடக்கின்றது என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய இந்த புரிதல்தான் இப்பொழுது என் முன்னால் உன்னை நிறுத்தி வைத்திருக்கின்றது. இந்த வராகி நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் தந்திருக்கின்றது. என் தங்கமே, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். இத்தனை காலமும் என் பிள்ளை கஷ்டப்பட்டதை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து நீ சந்தோஷப்படு. நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. எத்தனை எத்தனையோ துன்பங்கள், எத்தனை எத்தனையோ வேதனைகள் என்று வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கடந்த உனக்கு நாளைய விடியலில் மிக பெரிய உதவியை செய்யக்கூடியது உன் அம்மா நானன்றி வேறு யாராக இருந்துவிட முடியும்? என்னை கண்டால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் அல்லவா? அதுவும் அம்மாவிற்கு உகந்த நாள் நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாளில் உனக்கு பஞ்சமி திதியோடு கிடைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக அது என் பிள்ளையின் மனதிற்கு எந்த அளவிற்கு பேரானந்தத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்களை சர்வ நிச்சயமாக நடத்தி தருகின்றேன். அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நடக்காமல் போகாது. உனக்கு நான் தர நினைப்பது, இந்த வாழ்க்கை உனக்கு செய்ய நினைப்பது என்று எல்லாமுமே இனி நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தையும் மிகுதியான சந்தோஷத்தையும் இந்த தாயானவள் என் முன்னால் நிற்கக்கூடிய மனதைரியத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இருக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சியான பல நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்னை அன்றி என் பிள்ளைக்கு யாரும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து என்ன நடந்தாலும் தாயானவளின் பாதத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று நீ முடிவெடுத்து செய்து பார். நிச்சயமாக உனக்கே நல்ல மன தெளிவு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.